அன்போட லவ் புரிஞ்சுக்கிட்டு கண்மணி அன்போட சேர்ந்து அன்போட வீட்டுக்கே வரணும், அந்த வெண்ணிலாவை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இங்க அன்பு கண்மணி வீட்டுக்கு முன்னாடி கண்மணியை கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா கண்மணி வர்ற மாதிரி இல்ல. நீ வரலன்னா கண்மணி நான் இங்க இருந்து போகவே மாட்டேன், நீ வர்ற வரைக்கும் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அன்பு வெளியில ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு கண்மணி என்னம்மா இதெல்லாம், அவரை முதல்ல கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணியோட அம்மா, அவர் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தா இங்க இருந்து போக மாட்டேன்னு அடம் பிடிப்பாரு, மாப்பிள்ளைய புரிஞ்சுக்கொடி, மாப்பிள்ளை கூட போய் சேர்ந்து வாழ்றி அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா சொல்லி பாக்குறாங்க. ஆனா கண்மணி கேக்குற மாதிரி இல்ல. உடனே அன்புக்கிட்டே சொல்லி பாக்குறாங்க கண்மணி அம்மா, இங்க பாருங்க மாப்பிள்ள, அவதான் பிடிவாதமா இருக்கிறா, மழை வர்ற மாதிரி வேற இருக்குது மாப்பிள்ள, நீங்க கிளம்பி போறீங்களா, உங்க உடம்பு இருக்கிற நிலைமையில இப்படி எல்லாம் நீங்க குடிச்சிட்டு இருந்தா உங்க உடம்பு தானே மாப்பிள்ள கெட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா சொல்லி பாக்குறாங்க. ஆனா அன்பு இல்ல அத்த, என்னுடைய கண்மணியோட என் உடம்பு எனக்கு பெருசா தெரியல, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் கண்மணி பாத்துக்குவா, இத்தனால ஒவ்வொரு தடவையும் என் உயிரை காப்பாத்தினதே கண்மணி தான், அப்படி இருக்கும்போது கண்மணிக்காக அந்த உயிர் போன பரவாயில்ல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை கண்மணி உங்களுடைய அன்பு புரிஞ்சுக்க மாட்டாளே மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மாவும் கிளம்பி போறாங்க. இந்த நேரத்துல மழை பெரிய மழையா பெய்யுது. அன்பு மயக்கம் போட்டு வெல்ற மாதிரி இருக்காங்க. இந்த நேரத்துல கண்மணி வந்துட்டு வேகமா சாப்பாடு எடுத்துட்டு வந்து அன்புக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சாப்பிட்டதும் கண்மணி அன்பு கட்டிப்பிடிச்சிட்டு அழுகுறாங்க. எதுக்காகங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்க இருந்து போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. நீ இல்லாம என்னால அங்க போக முடியாது கண்மணி, நீ என்னுடைய அன்பை புரிஞ்சுக்கணும், நான் உன்னை மனசார விரும்புறேன், அந்த வெண்ணிலா என்னென்னமோ பேசுனதெல்லாம் நீ காதுல வாங்கிட்டு நான் பேசுனதை நீ காதுல வாங்க மாட்டேங்கிய கண்மணி, அதான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. உடனே கண்மணி வந்துட்டு நான் அந்த வீட்டுக்கு வரேன், ஆனா அந்த வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போயிடணும், அப்படி உங்களால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேக்குறாங்க. கண்டிப்பா அவளை நான் வெளியே அனுப்பிடலாம், நீ வீட்டுக்கு வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியை கூப்பிட்டு வீட்டுக்கு போக போறாங்க. சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.